மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மை நோய், அம்மையை பொறுத்தளவில் அதுக்கு சிறந்த மருந்தோ அல்லது அதற்குண்டான உணவோ சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு குறிப்பாக ஒரு திருப்தியான முறையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மின்னக்கீரை அப்படின்னு ஒரு கிராமப்புறங்களில் வயக்காட்டுகளில் கிடைக்கும் மின்னக்கீரை. அந்த மின்னக்கீரையை அவிச்சு சாப்பிட்டாலே இந்த உடல் உஷ்ணம் குறைந்து அந்த அம்மை நோயானது நல்ல ஒரு தீர்வுக்கு வருவதற்கு ஒரு அடிப்படையாக இந்த மின்னக்கீரை விளங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாளம்பூ எசன்ஸ், தாளம்பூவை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த எசன்ஸு சாப்பிட்டாலே உங்களுக்கு இந்த அம்மை நோய்க்கு நல்ல ஒரு உணவுன்னே சொல்லலாம். தாளம்பூ எசன்ஸ், தாளம்பூவை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து சாப்பிடலாம். அது சிறந்த ஒரு உணவாக நம்ம இந்த நேரத்தில் சொல்லலாம். அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் போய் இதுக்கு ஒரு சிறந்த மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னால், வசந்த குசுமகாரம் அல்லது வசந்த குசுமகரம் அப்படின்னு அந்த மருந்துக்கு பேருங்க. இதை நீங்கள் வாங்கி அந்த நாட்டு மருந்து கடையில் என்ன சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த அம்மை வாய்த்தவர்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 2-3 நாளில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக இந்த மாதிரி அம்மை நோய் வருவதற்கு கோச்சார ரீதியாக சூரியன் ஆறாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு செவ்வாயினுடைய பார்வை ஏற்படும் பொழுது, செவ்வாய் சூரியன் இது ரெண்டும் உஷ்ண கிரகம். உஷ்ணத்தின் அடிப்படையில் தான் அம்மையானது ஏற்படுகிறது. அந்த மாதிரி வரும் காலங்களில் இந்த அம்மை போன்ற நோய்களுக்கு ஆளாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.